தச்சனின் தலையை கொய்து வீரபத்திரர் அவதரித்த திருப்பரியலூர் எனப்படும் பரசலூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் ஆதீனங்கள் அமைச்சர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அருகே திருப்பரியலூர் எனப்படும் பரசலூர் கிராமத்தில் அமைந்துள்ளது தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பாடல் பெற்ற 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கொம்பனையாள் உடனுறை வீரட்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் சிவனுக்கு ஆவிர்பாகம் கொடுத்த மருத்த தட்சனின் யாகத்தை அழித்து வீரபத்திரர் அவதரித்த இடமாகும். இந்த ஆலயத்தில் வேண்டியதை கொடுக்கும் சமகன் எனப்படும் மந்திரம் பிறந்த ஸ்தலமாகவும் போற்றப்படுகிறது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக 121 வேத விற்பனர்களை கொண்டு 14,631 முறை ருத்ர பாராயணம் செய்து ஆகுதி அளிக்கும் மகாருத்ர அபிஷேகத்திற்கான யாகமும் செய்யப்பட்டது. 6 கால யாக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று பூர்ணஹதியுடன் மகா தீபார்த்தனை நடைபெற்று கடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் தர்மபுர ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் தலைமையில் திருப்பனந்தாள் காசி மடத்து இளவரசு, மதுரை ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம், நாச்சியார் கோவில் ஆதீனம், செங்கோல் ஆதீனம், மயிலம் பொம்மபுர ஆதீனம், நெல்லை ஆதீனம், ஜப்பான் சிவ ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் சேகர்பாபு, முக்கிய பிரமுகர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் உதவியுடன் நடைபெறும் 2000வது கும்பாபிஷேகம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.